இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ வச்சு கோலா உருண்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது எப்படி உடையாமல் பண்ணுறது அப்படின்னு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த முழு வாழைப்பூவை கட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாகவே எடுத்து தான் நான் செய்ய போகிறேன். இதை க்ளீன் பண்ணுறது எப்படி, இது பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? எல்லா பூவையும் உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூவில் கீழே வந்து ஹார்டாக ஒரு ஒயர் மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். அதை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய நரம்பை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மிக்சியில் தான் போட்டு அடிக்கிறதுனால நம்மளுக்கு ஈவனாக கட் பண்ணுங்கிறது கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனுடைய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். தேங்காய் துருவல் வந்து அரை மூடி துருவி வச்சுருக்கேன். மிளகு அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு ரெண்டு, பச்சை மிளகாய் மூணு, காய்ந்த மிளகாய் ரெண்டு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவு, பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன். இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வாழைப்பூ கூட சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நம்ம நிறையா சேர்க்குறதுனால நம்மளுக்கு வந்துட்டு அந்த நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்ததுன்னா கூட மிளகாய் தூள் கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் உருண்டை பிடிக்கிறப்ப நல்லா டைட் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா அதை பொரித்து எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்துட்டு உருண்டை வந்து உடையாமல் நல்லா ரவுண்ட் பாலாகவே கிடைக்கும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்து அரைக்கலை. வாழைப்பூவில் இருக்க அந்த ஈரப்பதத்தை வச்சு தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் பால் பிடிக்கிறதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாகவே தான் இருக்கும், உடஞ்சும் வராது. நீங்கள் கொஞ்சம் சப்போஸ் உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா பொட்டுக்கடலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நீங்கள் வாழைப்பூ உருண்டை போடுறப்ப எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.